இப்படியெல்லாம் செய்கிற நீங்கள் ஆஷுக்கு கொடுக்கிற சான்றிதழ் இருக்கு இல்லையா, இந்த சான்றிதழ்களை நாம் பார்ப்போம். ஆஷ் ஒரு நிர்வாக பணிமிக்கவர், சிறப்புமிக்க நிர்வாகி. மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சாதி மக்களுக்கு அவர் சமத்துவமாக நடத்தினார். அவர் அவர்களை மரியாதையுடன் நடத்தினார், அன்புடன் நடத்தினார். அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக போராடினார். அவர் மட்டும் போராடவில்லை, அவருடைய பொண்டாட்டியும் போராடினார். இப்படியெல்லாம் நீங்கள் புகழாரம் சொல்வதற்கு ஒரு ஆதாரமாவது உங்கள் நூலில் இருக்கிறதா? அயோத்திதாசர் பண்டர் எழுதின அந்த ஒன்றை தவிர வேறு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கிறதா? எதுவும் இல்லை. ஆனால் ஆஷ் எவ்வளவு மோசமானவன் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அவைகளை நான் ஒவ்வொன்றாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். விஞ்ச் ஆஷுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். எப்போ? கோதாவரி மாவட்டத்திலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி திருநெல்வேலிக்கு கலெக்டராக வர்றார் ஆஷ். ஏற்கனவே இருந்த விஞ்ச் வேறு இடத்துக்கு மாறுதலாகி போயிட்டார். அவர் ஆஷுக்கு அங்கேருந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் ஒரு வரி இருக்கு. நமது மூன்று நண்பர்கள் யார்? வஉசி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாப ஐயங்கார். நமது மூன்று நண்பர்கள் ராஜ துரோக நடவடிக்கை எடுக்க அரசாங்க அனுமதி பெற்று அவர்கள் மூவரும் சிறையில் வசதியாக வாழ வழி செய்யும் வகையில் கோதாவரி மாவட்டத்தின் கலெக்டராக நீங்கள் அரசிதழில் அறிவிக்கப்பட்டாலும், எவ்வளவு ஆனந்தம் பாருங்க அவனுங்க, எவ்வளோ ஆனந்தப்படுறான் பாருங்க. இது ஒரு ஆனந்தம் தானே அவனுக்கு. விஞ்சுக்கு போட்டு பூரா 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 உள்ள தள்ளிட்டோம்டா அப்படின்னு ஒரு இதுக்காகத்தானே அவன் சொல்கிறான் அவன். ஆனால் இவர் அதை என்ன சொல்கிறாருன்னா, இது விஞ்சு தானே எழுதுறான், ஆசுக்கு இது ஆசு தான் பதிலாக எழுதுனாரு, ஆசுக்கு இதில் என்ன பங்கு இருக்குது, விஞ்சு தான் எழுதுறான், விஞ்சுக்கு தான் அதில் பங்கு இருக்குங்கிறார் அவர் நம்மால். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கடிதம். சுதேசிகளின் வளங்கள் முடியும் தருவாயில் உள்ளது என்று அறிகிறேன். அவர்களுடைய நீராவி கப்பல் கொழும்பில் ஜப்தி செய்யப்பட்டுள்ளது என்றும் அறிகிறேன். கம்பெனி திவாலாகும் நாள் அதிக தொலைவில் இல்லை. இதுவும் விஞ்சு ஆஷிக்கு எழுதின கடிதம் தான். இந்த ரெண்டு கடிதத்தையும் விஞ்சு தன்னோட ஆசையை ஆசுக்கிட்ட வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிறது தான் குறிப்பிடு தான். மற்றபடி ஆஷுக்கும் விஞ்சுக்கும் எந்த விதமான இது இந்த விஷயத்தில் எந்த விதமான நெருக்கம் தொடர்புலாம் இருக்குங்கிறத காமிக்கல. இப்படி ரொம்ப புத்திசாலித்தனமாக எழுதுறா நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு கேணத்தனமாக வந்து அவர் அந்த வந்து அந்த புத்தகத்தில் வந்து எழுதியிருக்கிறார். இது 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 என்னது? ஒரு ஆஃபீஸர் தனக்கு கீழே வேலை பார்த்த ஒரு ஆஃபீஸருக்கு இப்போ அவன் ப்ரொமோஷனில் வந்திருக்கிறான், இவன் போயிட்டான், நம்ம நினச்ச மாதிரி நடந்திருக்கு, சந்தோஷம் அப்படின்னு எழுதுறான்னா என்ன அர்த்தம்? ரெண்டு களவாணி பிள்ளைகளும் கூட்டு சேர்ந்து தான் இந்த வேலை பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். அதானே அர்த்தம். அதை விட்டுவிட்டு அவன் தான் எழுதியிருக்கான், இவன் ஒன்றும் பதில் எழுதலைன்னா என்னது? எப்படி சப்பக்கட்டு இப்படி கட்டுற சப்பக்கட்டு கட்டுற வேலை எப்படி இப்போ செய்கிறாரு பாருங்க. அதை அப்புறம் ரகமி எழுதியிருக்கிறாரு. என்ன ரகமி என்ன எழுதியிருக்கிறாருன்னா, அது வந்து குறி வந்து ஆஷ் மட்டும் வந்து இவங்க குறி வச்சிருக்கல, இவங்க பின்கைக்கும் குறி வச்சுருக்காங்க, விஞ்சுக்கும் குறி வச்சுருக்கிறாங்க, ஆனால் ஆஷ் மட்டும்தான் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான் அது. அன்னைக்கு விஞ்சும் பின்கையும் அந்த நேரத்தில் திருநெல்வேலி இருந்திருந்தால் யாராவது சுட்டு தான் கொண்டிருப்பாங்க. வாஞ்சி இல்லாட்டினாலும் யாராவது சுட்டு தான் கொண்டிருப்பாங்க. கண்டிப்பாக அது நடந்திருக்கும். இதற்கெல்லாம் காரணம் என்று நாம் எதை சொல்கிறோம் என்றால், கோயமுத்தூரில் பெரியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை படுகிற துன்பங்களும் துயரங்களும் தான். அதோட எதிரொலி தான் ஆசை கொல்லணும்னு அவர்கள் முடிவெடுத்தது. பண்ணி ஆசை வந்து யோக்கியன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து இவ்வளவு தூரத்துக்கு சான்றிதழ் கொடுக்குறீங்க. அடுத்து தூத்துக்குடியில் தபஸ் மண்டபத்தில் உட்காந்து சில பேர் பேசிக்கிட்டு இருந்ததா ஒரு தகவல். அது ஒரு அறிக்கை இருக்குது. அந்த அறிக்கையில் சில பகுதியில் எடுத்து போட்டுட்டு அவர் வாஞ்சி சுட்டதெல்லாம் நியாயப்படுத்தி அவங்க பேசுகிறதா இருக்குது அந்த அறிக்கை. மாடசாமி பேசுகிறது, முத்துக்குமாரசாமி பேசுகிறது, ஆறுமுகமுல்லை பேசுகிறது, சுப்பையாவில் பேசுகிறது, இதெல்லாம் வந்து அந்த வாசகங்களாக இருக்குது. அதெல்லாம் போட்டுட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆங்கிலேயர்களை கொல்லுவோம் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஏன் விஞ்சையும் பின்கையும் விட்டு விட்டு ஆஷை வந்து கொல்றாங்க? அவர் ஐசிஎஸ் பிடிச்சிட்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் வேலை பார்க்க வந்து ஒரு ஐரிஷ்காரர். அவர் பிரிட்டிஷ்காரர் கூட கிடையாது. அவரை ஏன் கொல்லணும்னு வாஞ்சி ஐயர் துப்பாக்கியை தூக்குனார். ஆஷ் மீது வாஞ்சிக்கு இவ்வளவு வன்மம் ஏன், வஞ்சம் ஏன் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை கேட்குறாரு. இந்த கேள்வியை வந்து இவரோட கேள்வி இல்லை, மேடி அப்படின்னு ஒருத்தர் வந்து பிளாக் ஸ்பாட் வச்சுருக்கிறாரு. அவர் ஆஷ் மர்டர் பற்றி இந்த குப்பைகளெல்லாம் சேர்த்து இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்கிறாரு. ஆமாம், அது இவருக்கு ஒரு ஆதாரம். என்ன, அது 2012 எழுதுனது தான், அதுவும் இந்த புத்தகம் எழுதுனது தான் அதுவும் வந்திருக்கு. அதை உடனே எடுத்து போட்டுறது. ஒரு கருத்தை பற்றிய செய்தி வந்தால் அந்த கருத்து குறித்த மதிப்பீடு அந்த செய்தியை கருதுறதில்லை, அந்த செய்தியவே ஆதாரமாக்கிக்கிறது. எப்படி அதே ஆதாரமாக வச்சு போட்டு தாக்கிறது, அந்த வேலை தான் அதை பார்க்குறாப்புல. இப்போ இதுதான் வந்து ஆஷை பற்றி சொல்கிற குற்றச்சாட்டு இல்லைன்னு மறுக்கிற இன்னொரு விஷயம். அடுத்து தீர்ப்பு வாசகங்களை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது ஜட்ஜ் என்ன பண்ணுறாரு, இது தேச துரோக சதியில் இந்த ஆஷோட மர்டருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால் நான் வந்து விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து ரொம்ப ஒரு ஒரு கேலிக்கூத்தான விஷயமா இருக்குது, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவங்க பாணியில் அவங்க வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட குற்றம் நிரூபிக்கப்படாவிட்டாலும் கூட ஒரு 14 பேரில் 9 பேருக்கு வந்து தண்டனை வழங்கிட்டு தான் விட்டுருக்கான். 2 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு தண்டனை வழங்கிட்டு தான் விட்டுருக்கான். இப்போ இதை சொல்லி இவர் என்ன சொல்கிறாரு, இது அரசியல் தொடர்பான கொலை இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதியே சொல்லிட்டாரு. ஆனாலும் இவங்க பின்னால் வந்து இது அரசியல் தொடர்பு இருக்குது, அரசியல் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முட்டு கொடுக்குறாங்க, அப்படி வந்து பூச்சி பூசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் சொல்கிறார். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியன் அவருடைய முதல் வரியே அந்த அந்த அத்தியாயத்தில் முதல் வரியவே வந்து அரசியல் கொலைதான் அப்படின்னு எழுதி அது எப்படி அரசியல் கொலைங்கிறத அந்த புத்தகத்தில் நிரூபிச்சிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கு கூட நீங்கள் பதில் சொல்லாமல் நீங்களாக வந்து அவரோட புத்தகத்திலேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு அவர் சொன்ன கருத்தையும் போட்டுக்கிட்டு முடிவை மட்டும் உங்கள் முடிவை வைக்கிறது. உங்கள் கருத்துலேருந்து அந்த முடிவுக்கு வந்திருக்கணும். நீங்கள் அப்படி எந்த விதமான ஆய்வுமே நீங்கள் பண்ணலை. அவர் சொன்ன டாக்குமெண்ட்டில் அவர் கொடுத்துருக்கிற ஆவணங்களில் இருக்கிறபடி பார்த்தால் இது அரசியலுக்கு இதுதாங்கிறது சாதாரண பள்ளிக்கூடத்து போய் படித்தா கூட புரிஞ்சுக்கிடுவான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி இல்லாமல் அவர் சொன்ன விஷயத்தில் இருக்கிற அரசியல் தொடர்பை வந்து கணக்கில் எடுத்துக்கிறாம நீங்களாக வந்து இந்த சனாதன பற்றி பிடிச்சி போய் தெரிகிறதுனால அதை வச்சு காரணம் காமிக்கணுங்கிறக்காண்டி இந்த தீர்ப்பு வாசகங்களும் கூட ஆசுக்கு எதிரானவையாக இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யை மறைச்சு சொல்ல பார்க்குறீங்க. ஆஷின் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அவர் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு ஜெயராமன் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறார். ஆனால் உண்மை அப்படி இல்லை. 1904 ஓங்கோலில் ஆஷ் வந்து சீஃப் டெப்டி கலெக்டராக வந்து இருக்கிறான்.
அங்கே இருக்கும்போது அவனோட நடவடிக்கைகள் சரியில்லை, தன்னோட சபார்டினேட்டோட ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். அது மட்டும் இல்லாமல் ஆஷனோட டிசிஷன் எல்லாமே, அதாவது ஆஷ் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே தன்னிச்சையாக இருக்குது, யாரையும் கலந்து ஆலோசித்து எடுக்கிறாரில்ல, அதனால் இந்த அன்னைக்கு அலுவலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற குழப்பத்துக்கு முழு காரணமும் ஆஷ் தான் அப்படின்னு நோட்டீஸ் கொடுக்குறாங்க அவருக்கு. ஆனால் அப்படி இல்லை, எனக்கு கீழே பார்க்குற இந்திய அதிகாரிகள் தான் அதை வந்து என்னை வேணும்னே இப்படி வந்து பழி சுமத்துறாங்க அப்படின்னு மறுப்பு விளக்கம் ஆஷ் கொடுக்குறார். ஆனால் ஆஷின் இந்த விளக்கத்தை பிரிட்டிஷ் அரசு ஒப்புக்கொள்ளவில்லை. இந்திய ஹெட் கிளார்க்கினால் தான் அலுவலகத்தில் குழப்பம் நடந்தது என்று ஆஷ் சொன்னதை பிரிட்டிஷ் அரசு ஒப்புக்கொள்ள மறுத்தது. இதனால் ஆஷின் விளக்கத்தை ஏற்காமல் அவனுக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். அந்த தண்டனை கொடுத்தோன்னே அவன் என்ன பண்ணிடுறான், உடனே லீவில் போயிடுறான். 15 மாதம் லீவ் எடுத்துகிட்டு அவன் சொந்த நாடான அயர்லாந்துக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் பழையபடி வந்து பணியில் ஜாயின் பண்ணுறான். அப்போ தான் 1907 வந்து திருநெல்வேலியில் வந்து சப் கலெக்டராக, தூத்துக்குடிக்கான சப் கலெக்டராக வந்து அவன் வந்து வேலைக்கு சேர்றான். அடுத்து தூத்துக்குடியில் ஆஷ் சப் கலெக்டராக வேலை செய்யும் பொழுது அவருடைய பணி எப்படி இருந்தது? அப்போதைய சென்னை ராஜதானியோட கவர்னர் ஆர்தர் லாலி என்ன சொல்கிறான்னா, தூத்துக்குடியில் ஆஷின் செயல்களால் நமக்கு நன்மை விளையவில்லை. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு கவர்னர் கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து நம்ம டாக்டர் என் ராஜேந்திரன் அவருடைய தமிழ்நாட்டில் சுதேசியங்கிற நூலில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கவர்னரே சொல்லியிருக்கிறான், அவன் வேலை செய்கிறது என்ன நமக்கு நல்லது செய்கிற மாதிரி அவன் ஒரு வேலையும் செய்யலை அப்படின்னு. ஆனால் ஜெயராமன் என்ன சொல்கிறாரு, அது ரொம்ப சிறந்த நிர்வாகி, அவர் நிர்வாகத்தின் பணியில் இருக்கும்போது அவருக்கு எந்த விதமான குற்றச்சாட்டும் அவர் மேலே சுமத்தப்படலை அப்படின்னு ஜெயராமன் சொல்கிறார். தூத்துக்குடிக்கு அவரை சப் கலெக்டராக அங்கே கொண்டு வந்தது விஞ்ச். விஞ்ச் வர்றதுக்கு முன்னாடி அங்கே சப் கலெக்டராக இருந்தவர் மிஸ்டர் பிரேக்கன். அவனால் பெரியவரையும் சுதேசிய எழுச்சியையும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதற்காக இயல்பாகவே முரட்டு குணமுடைய ஆசையை கொண்டு வந்து தூத்துக்குடியில் சப் கலெக்டராக நியமிக்கிறான் விஞ்ச். வந்த உடனே பெரியவரை கூப்பிட்டு விட்றான், சந்திக்கிறதுக்கு வா அப்படின்னு. இதை என்ன பண்ணுறாரு பெரியவர், தன்னோட சுயசரிதையில் எழுதுகிறார். அதை என்ன எழுதியிருக்காருன்னு நான் அப்படியே வாசிக்கிறேன் கேளுங்க. ஆசுவை கண்டதும் அழகிய மில்லினை மோசம் செய்ததன் மொழிகுவா என்றான். அவன் கேட்குறானா, ஏன்டா இந்த மில்லை இந்த இப்படி பண்ணீங்க அப்படின்னு. கோரன் மில் போராட்டத்தை அந்த மில்லை முடக்கி மூடி போட்டார்ல, அதனால் ஏன்னா நல்லா இருந்த மில்லை வந்து இப்படி பண்ணுறீங்க.
அவர் பெரியவர் பதில் என்ன பதில் சொன்னதாக அவர் எழுதுகிறார். கொடிய பல செய்து கூலியாட்களை மடியும் விதத்தினில் வருந்தி வந்ததனால் வேலையை நிறுத்தினார். அங்கே இங்கே பார்க்குற தொழிலாளிகளை போட்டு இவ்வளோ கசக்குன்னா அவன் அதை பொறுக்க முடியாமல் வேலையை நிறுத்தியிருக்கிறான். அப்பவும் கூட அவர் என்ன சொல்கிறாரு, வேண்டுவை கேட்டுள்ளேன், 4 தினத்தில் நன்மையாம் என்றேன்கிறார். அதாவது அந்த மில்லாவிஸ் பிள்ளைகிட்ட எங்களோட கோரிக்கையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறேன், அவர் அதை தீர்க்கிறோம்னு இருக்கிறாரு, 4 நாளில் அது முடிஞ்சிடும் அப்படின்னு. உடனே அவன் என்ன செய்கிறான் தெரியுமா, ஆஷு படையின் செருக்கினை பகர்ந்தான் அப்படிங்கிறார். எங்ககிட்ட போலீஸ் இருக்குது, எங்கிட்ட துப்பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதுக்கு பெரியவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, படையில் செருக்கை பகர்ந்தான் எழுந்தேன், படையிலாரிடத்தை பகர்தல் நன்றே நின்றே அப்படின்னு. படையில்லாத ஒருத்தர்கிட்ட உங்ககிட்ட படை இருக்கிறத பற்றி பீத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பெரியவர் எழுதுகிறார். ஆஷு எவ்வளவு யோக்கியன்னு ஜெயராமன் சொல்கிறார். ஆனால் அவர் இந்த மில் பிரச்சனையிலே கூட தொழிலாளர்களுக்காண்டி இப்படி இருக்குது, அதையும் நான் எடுத்து பேசியிருக்கிறேன், 4 நாளில் சரியாயிரும்னு சொன்ன பதிலுக்கு கூட இவன் உடனே என்கிட்ட போலீஸ் இருக்குது, துப்பாக்கி இருக்குன்னு மிரட்டியிருக்கேன். துப்பாக்கி இருக்குது, படை இருக்குன்னு படை இல்லாத என்கிட்ட ஏன்டா சொல்கிறேன்ட்டு பெரியவர் எந்திரிச்சு வந்திருக்கிறார். இது ஆசியினுடைய மிகச்சிறந்த நிர்வாக திறமைக்கு இது ஒரு சான்றுங்க. ஆஷ் படுகொலையை கண்டித்து இந்து பத்திரிகை எழுதுனதை பற்றி ஜெயராமன் சொல்கிறார் இல்லையா? ஆனால் திருநெல்வேலி எழுச்சியின் போது ஆஷ் நடந்து கொண்ட விதத்தை இந்து பத்திரிகை மிக கடுமையாக கண்டித்து எழுதியிருக்கிறது. அதே மாதிரி லிபரல் பத்திரிகையும் வந்து கடுமையாக வந்து எழுதியிருக்குது. அவன் பகிரங்க கடிதம்னே போட்டு எழுதியிருக்கிறான். இந்து பத்திரிகை எழுதுறதை பார்த்துட்டு கோபமான ஆஷு இந்து பத்திரிகை மீது மான நஷ்ட ஈடு வழக்கு தொடர்வேன்னு அறிவிச்சிருக்கிறான். இப்போ 1908 பெரியவர் கைதாகி அதுக்கு மறுநாள் நடந்த திருநெல்வேலி எழுச்சியில் அதே இந்து பேப்பர் தான் பின்னால் வந்து அவர் நிர்வாகத்தில் வந்து நல்லா இருந்தாருன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 8ல் கண்டித்து மான நஷ்ட ஈடு வழக்கு போடுற அளவுக்கு எழுதியிருக்கிறானே, அதுக்கு என்ன சொல்கிறது? எழுத்தாளர் ஆண்டோ தன்னோட பேட்டி கொடுக்குறார் இல்லையா, அந்த மண்டபம், தூத்துக்குடி மண்டபம். அந்த மண்டபத்தை 1913 திறக்கும் பொழுது அப்போ பேசின நெல்லை கலெக்டர் மலோனியும் கூட ஆஷ் வந்து அதிக பிரசங்கத்தனமாக நடந்து கொண்டார், அவர் வந்து பொதுமக்களை அன்னைக்கு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணார் அப்படின்னு தான் பேசியிருக்கிறார். அது ஆவணமாக இங்கே வந்து இருக்குது, அதையும் வந்து நம்ம பார்க்கணும். இன்னொரு ஒரு ஆவணம் பார்ப்போம். இதுவும் பிரிட்டிஷ்காரர் எழுதுனது தான். அவர் யாருன்னா சீஃப் செக்ரட்டரி ஸ்டூவர்ட். அவர் வந்து 20/6/1911 இந்தியன் கவர்மெண்ட்டு ஹோம் செக்ரட்டரிக்கு எழுதின லெட்டரில் அவர் என்ன எழுதுனாருன்னா, அந்த 1908 நடந்த தூத்துக்குடி எழுச்சியில் ஆஷு வந்து தீவிரம் வந்து பங்கெடுத்துக்கிட்டார். இதன் காரணமாக ஆஷ் கொலை செய்யப்பட அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதும் சாத்தியமே என்று எழுதியிருக்கிறார். இது அவர் எந்த அடிப்படையில் இதை எழுதியிருப்பார்? போலீஸோடைய ஆவணங்கள் அறிக்கைகளை வச்சு தான் அவர் இதை இப்படி எழுதியிருப்பார். அப்போ சென்னை பிரசிடென்சியோட ஹோம் செக்ரட்டரி இங்கே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஹோம் செக்ரட்டரிக்கு எழுதின கடிதத்தில் ஆசு வந்து ஆஷோட இந்த செயலை தான் காரணம் அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக எழுதியிருக்கார்ல. அப்புறம் அவர் பணி காலத்தில் எந்த விதமான இதுவும் இல்லைன்னு எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க மிஸ்டர் ஜெயராமன்? அடுத்து ஒரு ஆவணத்தை பார்ப்போம். வாஞ்சியோட சட்டப்பையில் இருந்த கடிதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, ஆனால் அவன் பணியில் இருக்கும்போது 1910 டிசம்பரில் ஆஷுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தில் என்ன இருந்தது அப்படின்னா, பாரத மாதா சபையின் மெம்பர்களாகிய நாங்கள் இதனால் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம், பொது காரியத்தில் தலையிட வேண்டாம். இந்த எச்சரிக்கைக்கு பிறகும் பிடிவாதமாக இருப்பீரேயானால் சீக்கிரத்தில் உம் தலை தூளாக்கப்படும். உமது உண்மையான PMA Bharat Mata associations. அப்போ என்ன அர்த்தம்? உன்னை காலி பண்ணுறதுக்கு பாரத மாதாங்கிற சங்கம் வந்து டைம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு அர்த்தம். நீ அப்படிலாம் எந்த சதி திட்டமும் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு புலம்புற எதுக்குது? இது ஒரு அமைப்போட திட்டம். ஆசை கொல்ல வேண்டும் என்பது ஒரு அமைப்பெடுத்த முடிவு. அந்த முடிவின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவன் வாஞ்சி ஐயர். அதனால தான் அவன் வந்து கொலை பண்ணான். இன்னும் ஒரு டாக்குமெண்ட் பார்ப்போம். இது யார் எழுதுனான்னா, விஞ்சுக்கு வந்து the Duke of Tirunelveli bridge அப்படின்னு ஒரு லெட்டர் வந்துருக்கு. அது என்ன, அதனுடைய அது யார் என்னங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அது ஒரு ஓப்பன் லெட்ரு. அந்த ஓப்பன் லெட்டரில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, விஞ்சுக்கு சொல்கிறாங்க, தீய கருத்துக்களை கூறக்கூடிய ஆலோசகர்கள் உங்களை சூழ்ந்திருப்பது போல தெரிகிறது. இதன் மூலமாக நீங்கள் வந்து திருநெல்வேலியை கிழக்கு வங்காளத்தோட ஒரு பகுதியாக வந்து நீ மாற்றிருக்கிறீங்க, அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க அப்படின்னு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்குங்க. ஒரு எச்சரிக்கை கடிதம்னு வச்சுக்கோங்களேன், வந்திருக்குங்க. அப்போ அப்படி ஒரு கடிதம் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? இவங்க பண்ணுற வேலைகள் சரியில்லைன்னு கண்டித்து ஒரு கடிதம் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? இவங்க மோசமாக நடந்துக்கிட்டான்னு தானே அர்த்தம். அப்புறம் எப்படி ஆஷ் வந்து ரொம்ப யோக்கியமான பணியாளர்னு சொல்கிறீங்க?
ஜெயராமன், உங்களுக்கு இதெல்லாம் யார் சொன்னது? எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க? நான் திரும்ப திரும்ப அதை தான் கேட்குறேன். இன்னொரு டாக்குமெண்ட் பார்க்கலாம். இது புகழ்பெற்ற மேடம் காமா அவங்க எழுதின ஒரு கடிதம். அவங்க தான் ஆசை கொள்வதற்காக ப்ரௌனிங் துப்பாக்கியை வெளிநாட்டிலிருந்து அனுப்பி வைத்தவர். அவர் 1911 மே மாதம், எப்போ கொல்லப்படுறாரு? ஜூன் மாதம். மே மாதம் அந்த பத்திரிகையில் அவர் எழுதியிருக்கார். காமா என்ன எழுதுறாரு அதை அப்படியே நான் வாசிக்கிறேன். ஆங்கிலேயன் ஒரு பாம்பு, அவனை கண்ட இடத்தில் விளாசி அடித்து நொறுக்கி கொல்ல வேண்டும். இந்திய மாணவன் ஆங்கில பேராசிரியரை, இந்திய வழக்கறிஞர் ஆங்கில நீதிபதியை, இந்திய குமாஸ்தா ஆங்கில மேலதிகாரியை, இந்திய நோயாளி ஆங்கில மருத்துவரை சுட்டு வீழ்த்தினாலும் அதில் எந்த விதமான இழுக்கும் இல்லை. பொதுக்கூட்டத்திலோ பங்களாவிலோ ரயிலிலோ வண்டியிலோ கடையிலோ தேவாலயத்திலோ பூங்காவிலோ திருவிழாவிலோ எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கு ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட வேண்டும். அதிகாரிகள் தனிப்பட்டவர்கள் என்று பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு மேடம் காமா அம்மையார் எழுதியிருக்கிறாரு. அவருடைய ஆஷ் சுடப்படுவதற்கு முன்னால். இப்போ இது ஆஷ் கொலைக்கு பின்னால் எவ்வளோ பேர் இயங்கி இருக்கிறாங்க, இது எப்படியான திட்டங்கள் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இதெல்லாம் ஒன்று. ஏதோ தன்னிச்சையாக சனாதனங்கிறதுக்காண்டி வாஞ்சியையர் கொண்டுட்டாருன்னு சொல்கிறீங்களே ஜெயராமன். அப்போ இந்த ஆவணங்கள், இந்த இவர்கள் சேர்ந்து செய்து போட்ட திட்டங்கள், இந்த சதி ஆலோசனைகள், இதை பற்றியெல்லாம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இப்படிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லைங்கிறீங்களா?
கப்பலோட்டிய தமிழரை செக்கிழுக்க வைத்தாயே அதற்காக, சுதந்திர வீரன் சுப்பிரமணிய சிவாவை குஷ்டரோகி ஆக்கினாயே அதற்காக, பல்லாயிரக்கணக்கான பாரத இளைஞர்களை பலி கொண்டாயே அதற்காக.